ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை விரதம் அப்படிங்கிறது அறிந்தவருக்கு ஆடி, தெரிந்தவருக்கு தை, மறந்தவருக்கு மாசி அப்படின்னு சொல்லப்படும் ஔவையார் அம்மன் வழிபாடை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஔவையார் விரதம் வழிபாடு செய்வதற்கான முறை என்ன, பெண்கள் மட்டுமே வழிபாடு செய்யும் இந்த அற்புதமான விரதத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய் தினத்தில் பெண்கள் மட்டுமே ஒன்று கூடி வீடுகளில் மாலை நேரத்தில் ஒரு பூஜை செய்து அம்பாளுக்கு கொழுக்கட்டை படைப்பார்கள் அப்படின்னும், இந்த பூஜையை காலம் காலமாக விரதம் மேற்கொண்டு பூஜை செய்வது நம்ம முன்னோர்களின் ஐதீகமாகவே வழிபட்டு வந்திருக்கு. தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக வருவதுதான் இந்த ஆடி மாதம். ஆடி பிறப்பவே ரொம்பவே விமர்சையாக கொண்டாடினாங்க அந்த காலத்தில். ஆடி மாதம் அம்மன் தவம் செய்த மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் வரும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் அப்படிங்கிறது பூஜை அம்பாள் சன்னதிகளில் நடைபெறுவது வழக்கம். அதே போல் ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய் தினத்தில் பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி, பெண்கள் மட்டுமே ஒன்று கூடி அம்பாளுக்கு கொழுக்கட்டை படைத்து வழிபாடு செய்வார்கள் அப்படிங்கிறதும் இந்த விரதத்திற்கான கூடுதல் சிறப்பு. இந்த விரதத்தை ஔவையார் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. வயதில் மூத்த பெண்கள் இந்த பூஜையின் போது இறைவனை நன்றாக வேண்டிக் கொண்டு மஞ்சள் தூளை தேங்காயில் வைத்து அம்பாளோட முகத்தோற்றம் வரும்படியாக அலங்காரம் செய்வார்கள் அப்படின்னும், இந்த பூஜையில ஆண்கள் கலந்து கொள்ளவே கூடாது அப்படின்னும், இந்த கொழுக்கட்டை செய்வதை ஆண்கள் பார்க்க கூடாது அப்படின்னும், அதனை மீறி அவங்க பார்த்தாங்கன்னா தடங்கள் நேர்ந்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பெண்கள் மட்டுமே கலந்து கொண்டு இந்த பூஜையை சிறப்பாக செய்வாங்க. அம்பாளோட முகத்துல கண் மையை கொண்டு பொட்டும் புருவம் வரைந்து நகைகள் அணிவித்து பூஜை செய்வார்கள் அப்படின்னும், அதற்கு பிறகு அம்பாளின் உருவத்திற்கு முன்பாக புங்கை, அது மட்டுமல்ல புளிய மர இலைகளை வைத்து விளக்கேற்றி உப்பு சேர்க்காத மாவுல கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிப்பார்கள் அப்படின்னும், கொழுக்கட்டை செய்து முடிந்ததும் அம்பாள் முன்னிலையில வச்சு பூஜை செய்து வயதில் மூத்தவர்கள் புளிய மர இலைகளையும் புங்கை மர இலைகளையும் அனைவரின் கைகளில் கொடுத்து அனைவரும் கேட்கும்படி ஒரு கதையை சொல்லுவாங்க அப்படிங்கிறதும் இந்த விரதத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. அந்த கதை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஊரில் ஏழு அண்ணன் தம்பிகளும் ஒரு தங்கையும் வசித்து வந்தாங்களாம். அவர்கள் ரொம்பவே ஏழ்மை நிலையில் இருந்தாங்க அப்படின்னும், அதனால அண்ணனும் தம்பிகள் மரம் வெட்டி கொண்டு வந்து அதன் மூலம் வரும் பணத்தால் சாப்பிட முடியும் அப்படிங்கிற நிலையில் தான் இருந்துக்கிட்டு வந்தாங்க, வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த பக்கமாக ஒரு பாட்டி போனாங்களாம். அந்த தங்கையிடம் வந்து கொஞ்சம் தண்ணீர் வேண்டும் அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போது நாங்கள் ரொம்பவே வறுமையில் இருக்கிறோம் அப்படின்னு பாட்டியிடம் அந்த பெண் கூறிய போது, இதற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன், அதை செய்தால் உங்களுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லி, இன்று இரவு வருகிறேன் அப்படின்னு சொல்லி, அதற்குள் பூஜைக்கு என்னென்ன தேவர்கள் பொருட்கள் தேவையோ அதை எடுத்து வைத்து விடு அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு போயிட்டாங்களாம்.
அந்த பெண்ணும் அனைத்து பொருட்களையும் பாட்டி சொல்ல எல்லா பொருட்களையும் எடுத்து வைத்துட்டு காத்திருந்தாங்களாம். அந்த பாட்டியும் வந்தாங்களாம். ஆனால் அப்போது எலி வந்து அனைத்தையும் தட்டி விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறது கதை. விளக்கும் அமர்ந்து விடுகிறது அப்படின்னும் அந்த பாட்டி தங்கையிடம் இன்று ஒரு நாள் உன் அண்ணன்களையும் தம்பிகளையும் வெளியில படுக்க சொல்லிவிட்டாயா அப்படின்னும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு அந்த பெண் சொன்னாலாம். அதன் பிறகு எதிரில் புங்கை மரமும் புளிய மரமும் தெரிஞ்சதா, அந்த இலைகளை பறித்து கொண்டு வா அப்படின்னு பாட்டி சொன்னதும் அந்த பெண் புங்கை மரத்தில் உள்ள இலைகளை பறிக்கும் பொழுது அந்த புங்கை மரம் என்னுடைய அனுமதி இல்லாமல் ஏன் பறிக்கிறாய் அப்படின்னு கேள்வி கேட்டுச்சான். நாங்கள் பூஜை செய்கிறோம், அதற்கு உங்கள் இலைகள் தேவைப்படுது அப்படின்னு சொன்னதும் சரி என் பெயரையும் சேர்த்துக்கொள் அப்படின்னு புங்கை மரம் சொன்னதா. அதன் பிறகு புளிய மரமும் இதே போலவே கேள்வி கேட்டுச்சான். அந்த பெண் பதில் சொன்னதும் சரி என் பேரையும் சேர்த்துக்கொள் அப்படின்னு சொன்னிச்சான். இலைகளை பறித்து வந்து பாட்டியிடம் கொடுத்து விட்டு நடந்ததை பாட்டியிடம் சொன்னாலாம் அந்த பெண்மணி. அதன் பிறகு கங்கு வேண்டும் அப்படின்னும் எதிரில் ஒரு பிணம் எரிந்து கொண்டிருந்ததா. அங்கு சென்று ஒரு கங்கை எடுக்கும் பொழுது அந்த பிணம் எழுந்து அமர்ந்து கேள்வி கேட்டதா. அதற்கான பதில் பெண் கூறியதும் அப்போது என் பெயரிலும் பூஜை செய்துவிடு அப்படின்னு கூறியதாம். பிறகு பூஜையை துவங்கிவிட்டு செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பெண்ணோட அண்ணன் வந்து கதவை தட்ட பெண் கதவை திறந்தாங்களாம். மீன் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு அண்ணன் சொன்னதும் அதை வெளியில் உள்ள பானையில் வைத்து விடு அப்படின்னு தங்கை கூறிவிட்டு கதவை சாத்தி விடுகிறாளாம். பூஜை முடிந்தவுடன் பாட்டி கிளம்பி விட்டார் அப்படின்னும் அடுத்த நாள் அந்த பானையில் உள்ள மீனை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தும் பொழுது அந்த பானையை திறக்கவே முடியலையா. பிறகு இறைவனோட நாமம் சொல்லிவிட்டு திறக்கையில் அந்த மீன்கள் அனைத்தும் தங்க மீனாக மாறி இருந்தது அப்படின்னும் அதை விற்று அவர்கள் வறுமையிலிருந்து மீண்டு பெரிய ஆளாக மாறிவிட்டார்கள் அப்படிங்கிறதும் கதை. இப்படி நல்ல மனதோடு பெண்கள் மட்டுமே ஒன்று கூடி அம்பாளை மனமாற நினைத்து பூஜை செய்து வந்தோன்னா நம்ம குடும்பத்தில் உள்ள சங்கடங்கள் எல்லாம் நீங்கி செல்வம் பெருகும் அப்படிங்கிற நம்பிக்கை. இந்த பூஜையை அந்த நம்பிக்கையில தான் பெண்கள் எல்லாம் வழிபட்டு வராங்க. கதையின் முடிவில் அறிந்தவருக்கு ஆடி, தெரிந்தவருக்கு தை, மறந்தவருக்கு மாசி அப்படின்னு கூறி வருடத்தில் மூன்று மாதங்களில் செவ்வாய்க்கிழமை தோறும் இதை செய்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி முடிப்பாங்களாம். இந்த பூஜையின் சிறப்பு என்னன்னு பார்த்தோன்னா விதவிதமான கொழுக்கட்டைகள் செய்வார்கள். விறகு கட்டை, பிணம் எறிவது, பானை, விளக்கு, திரி, தேங்காய், பூசணிக்காய், மீன், எலி, அது மட்டுமல்ல இலைகள் போன்ற வடிவங்களில் கொழுக்கட்டை செய்து அம்பாளை வழிபாடு செய்வார்கள் அப்படிங்கிறத இந்த விரதத்திற்கான கூடுதல் சிறப்பு. ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில் இந்த ஒரு விரதம் செய்யும் வழக்கம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா தாராளமாக அதை செய்து அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.